இந்த மூஞ்சி இந்த மூஞ்ச மட்டும் தான் பார்க்கணும், வேற எந்த மூஞ்சியும் பார்க்க கூடாது.
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படிக்க வேணாம். நான் படிக்கவே இல்ல, முட்டா வெளிய போ.
அப்படி இந்த மூஞ்சி வேற எந்த மூஞ்சியாவது பாத்துச்சு அப்படி இந்த மூஞ்ச குழப்பிடுவேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அப்புறம் இந்த மூஞ்ச எந்த மூஞ்சும் பார்க்காது. அப்ப கூட இந்த மூஞ்சி பார்க்கும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சம் வாச்சு மழை பெய்யுது.
ஆனால் இந்த மூஞ்ச பார்க்கும்போது லைட்டாக சைனா மூஞ்சி மாதிரி இருக்கு. ஒருவேளை டேடி வந்து சப்ப முக்கனா இருப்பானோ?
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்தாத ஜென்மம்.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
இதுக்கெல்லாம் நேற்று பிறந்த குழந்தை கூட அழகாக ஆன்சர் பண்ணும். வேற யாரு? நீ தான்.
பாத்துக்கடா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சொல்றா பாடி சொல்றா. நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை?
எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
இல்ல.
ஏதோ புதுசாக comedy பண்ண ட்ரை பண்ணுறாங்க போல. ஆனால் என்ன, நமக்கு தான் சிரிப்பு வர மாட்டேங்குது. இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளால முடிஞ்சது ஒரு மூளை வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே? சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்க்கல.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாலே மழை கொட்டோ கொட்டோ கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
போன வருஷம் ஃபுல்லாக அருணா மாதிரியான பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பிய. சரி, இந்த வருஷம் மாட்டோம் இந்த மாதிரியான பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ண பாருங்க.
இது கூட நான் பண்ண மாட்டேனா? நீங்க போங்க சார்.
கொடுக்குறீங்க? ஆமா சார். பரவாயில்ல, இதுக்கு சேர்த்தே கொடுத்துறீங்களா?
கொடுத்துறேன் சார்.
வர்றேன்.
அங்க என்ன பார்வைன்னு கேட்டேன்.
சும்மா
சும்மா கூட பார்க்கப்படாது. அது யாரு தெரியுமா? என்னோட முறை பொண்ணு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது. எப்போல்லாம் வீடியோ தேடுறானோ அப்போல்லாம் இந்த பொண்ணு வீடியோ வந்து நிற்கி. ஆனால் இந்த பொண்ணை ஒரு வாட்டி கூட ட்ரோல் பண்ண மனசே வரல.
அதுக்கு ஒண்ணும் வேணாம், ஓகே.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி சரி, ரொம்ப சர்ச்சை வச்சு பார்க்காதீங்க. இருங்க, நானே வீடியோ திருப்புறேன். உங்களுக்கு பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன்?
உன்னால நான் துடிக்கிறேன். நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா?
சேவை செய்யறதுக்குன்னே பிறந்தவன் அந்த சினேக் பாபு. ஏய்!
என்ன பாக்குற? ஒரிஜினலாவே நான் வில்லன்.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவாளோட மூஞ்சிக்கும் அந்த உடம்புக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அவள் மூஞ்ச பாருங்க, அப்படியே சின்ன குழந்தை ஏதோ ஒரு பத்து வயசு பொண்ணு மாதிரி இருக்குது. ஆனால் பாடியை பார்க்கும்போது முப்பது வயசு ஆண்டி மாதிரி இருக்குது.
மூஞ்சாடா முக்கியம்.
படத்தை பாரு.
நீ பொட்டு வச்ச தங்க கோடம்.
லூசு, குடத்தை குப்புற வச்சு அடிக்கிற லூசு.
ஊருக்கு நீ மகுடோ, நாங்க தொட்டு தொட்டு. என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. தங்க கட்டி சிங்க குட்டி சிக்கிடா சிக்கிடா சிக்கிடா.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்கு. ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
இவருக்கு கண்டிப்பாக டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக டேலண்ட் இருக்குது. எனக்கு என்னமோ தோணுது, நம்ம தவளோ என்ன ஃபேமஸ் ஆன மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் இவரும் ஃபேமஸ் ஆக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ஜோக்கராக இருக்கவனுக்கு தான் நல்லா ஃபேமஸ் கிடைக்கும்.
மாப்ள, you drop this டா, மாட்டிக்க. போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும். வேற பால் வாங்கணும், மூக்குல மாட்டுறதுக்கு அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்.
ஏ கண்ணாடி வளவி போட்டு.
இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம், ஏஞ்சி வேலைக்கு போ.
அதில் நாலஞ்சு பொண்ணுக்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் எல்லாரும் யாரை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, எதுக்காக பார்த்துட்டு இருந்திருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே, கல்யாணம் அதுவே நடக்கும்.
என்னோட நடந்த என் நிழலே,
என்னோட நடந்த என் நிழலே.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
தனியா நடக்க விட்ட.
நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், இந்த புள்ள வந்து கணக்கு டெஸ்ட்டுக்கு படிக்கலை, அதான் கண்ணுலேருந்து தார தாரையாக கண்ணீராக வடியுது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஹாய் யூடியூப் நண்பர்களே,
இன்னைக்கு நீட்டா மருதாணி வச்சிருக்கா.
என் ஹஸ்பண்ட் தான் அரைச்சாங்க.
அம்மாடி, காம பார்வையாளருக்கு.
ஆமா,
மருதாணி
மருதாணி பிடிச்சவங்க
லைக் பண்ணிருங்க.
என்ன சொல்லி வித்த கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா?
எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியலை, இவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே இப்படி தான் பேசுகிறாங்களா, இல்லாட்டா இதில் ஆக்டிங்கா? ஒருவேளை ஸ்கிரிப்டாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ எல்லா வீடியோவும் இப்படி தான் வருது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு தெரில. இந்த பொண்ணு வந்து நைட்டியில் கூட கொஞ்சமாட்டம் பார்க்குற மாதிரி இருக்குது, ஆனால் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் மயிறு மாதிரி இருக்குது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
அடங்கொம்மால அடங்கொம்மால அடங்கொம்மால.
இவனுங்க எல்லாரும் உண்மையாகவே ஃபுட் ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லி தான் ஊரு ஏமாற்றிட்டு இருக்கானுங்க போல. இவன் கொஞ்சம் கூட அதை தின்னு கூட பார்க்கல, லைட்டாக வாயில் வைக்காரு நல்லா இருக்கான். ஏன்டா எப்படி நடிக்கானப்பா? ஆனால் ஒன்று இது எடிட் பண்ணாமல் போட்டான் பாருங்க, அவன் அங்கே இருக்கான்.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.